அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோரை பரவட்டும். என் அன்பு ஆன்மீக சிவ சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது இருபத்தஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான மந்திரத்தை. கடந்த இரண்டு நாட்களாக தினமொரு மந்திரம் பதிவு எனக்கு போட நேரமில்லை. அன்பு சொந்தங்களே, அன்பான வேண்டுகோள். அதற்காக தான் அந்த தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். முந்நூறு ரூபாய் விலை. கொஞ்சம் அதை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நானும் டைம் கிடைக்கும் போது தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் கண்டிப்பாக நான் போடுவேன். போடக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம் இல்லை. ரெண்டாவது, பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்காக தினமொரு மந்திரம் அப்படிங்கிற நூலையும், எளிய ஜோதிட பரிகாரங்கள் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூலையும் வெளியிட்டிருக்கிறோம். அதுபோக பணம் தங்குவதற்குண்டான சூட்சமங்கள் அடங்கிய பண அட்சயம் நூல். அதாவது பணம் எப்படி யாராருக்கு எந்த மாதிரி பணம் தங்கும், எந்த மாதிரி நடந்துக்கிட்டா பணம் தங்கும், எந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி அது பண்ணணும் அப்படிங்கிற ரகசியங்கள் அடங்கிய புக்கு பண அட்சயம். அதனுடைய விலை நானூறு, சிகப்பு ஜோதிடத்தின் விலை ஐநூத்தி அறுபது, தினமொரு மந்திரம் விலை முந்நூறு. அது போக அன்பு சொந்தங்களே, என்னுடைய முந்தைய ஆடியோல வந்து மாசி மகா சிவராத்திரிக்கு பிரம்மாண்டமான ஒரு யாக தீட்சை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஆடியோ கேட்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கேளுங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு யாகம் அது. அதில் கலந்துக்க நேரடியாக கலந்துக்க முடிஞ்சாலும் கலந்துக்கோங்க, அல்லது நேரடியாக கலந்துக்க முடியாதவங்களுக்காக பிரசாதம் கிட்டு தரதா முடிவு பண்ணியிருக்கோம். அந்த ஆடியோ முழுசா கேளுங்க. சரி, இருபத்தஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை தை மாதம் பதினான்காம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் வித்யாலட்சுமியே போற்றி, ஓம் வித்யாலட்சுமியே போற்றி, ஓம் வித்யாலட்சுமியே போற்றி அப்படின்னு வித்யாலட்சுமியை மனசார தியானம் பண்ணிட்டு நாற்பத்தி நாலு முறை இந்த மந்திரத்தை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பால் படையலா வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப முக்கியம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோலி பரவட்டும்.